இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா மாநிலத்தின் உதய நாள் விழா கொண்டாட்டத்தில் பாரம்பரிய பாடல்களை கேட்டு துணைநிலை ஆளுநர் தமிழிசை ரசித்தார். மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா மாநிலங்களின் உதய நாள் கொண்டாட்டம் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. ஆளுநர் தமிழிசை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். புதுச்சேரி பல்கலைக்கழகம், தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், ஜிப்மர் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றும் அம்மாநிலங்களின் பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு துணைநிலை ஆளுநர் சால்வை அணிவித்து பாராட்டினார். தொடர்ந்து அந்தந்த மாநில பண்பாடு வரலாற்றை வெளிப்படுத்தும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பாரம்பரிய பாடல்களை இசையோடு பாடியதை துணைநிலை ஆளுநர் தமிழிசை ரசித்து கேட்டார். பின்னர் துணைநிலை ஆளுநர் தமிழிசை பேசுகையில், மணிப்பூர் மாநிலத்தில் நாற்பது மொழிகள் பேசப்படுகிறது. ஒரே மாநிலத்தில் நாற்பது வெவ்வேறு மொழிகள் பேசப்படுவது வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்பதை காட்டுகிறது என்று கூறினார். மேலும் மேகாலயா மாநில பெயர் தமிழில் மேகங்களின் ஆலயம் என்று பொருள். திரிபுரா மாநில பொருள் சிவன், பிரம்மன், விஷ்ணு மூன்று கடவுள்களும் ஒருங்கிணைந்த இடம் திரிபுரம் என்று அழைக்கப்படும் என்றும் கூறினார். அப்படி திரிபுரா மாநிலம் ஆன்மீகத்தில் இருப்பிடமாக திகழ்கின்றது. இந்த மகிழ்ச்சி ஒரு நாள் மட்டுமன்றி வருடத்தின் அனைத்து நாட்களிலும் தொடர வேண்டும் என்றும், உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் துணைநிலை ஆளுநர் மாளிகை உதவ தயாராக இருக்கும் என்று துணைநிலை ஆளுநர் தெரிவித்தார்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.